நீங்க அமீரகத்துக்கு பயணம் செய்ய போறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். சமீபத்தில் வெளியிடப்பட்ட புதிய சுங்க விதிகளை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல பணம். உங்ககிட்ட அறுபதாயிரம் திரம் அல்லது அதற்கு மேல ரொக்கப்பணம், தங்கம் இல்லைன்னா கரன்சி இருந்தா கட்டாயம் அதை டிக்ளேர் பண்ணணும். சொல்லாம கொண்டு போனா பணம் பறிமுதல் செய்யப்படலாம். அடுத்து ஷாப்பிங். நீங்க கொண்டு வர பரிசு பொருட்களோட மொத்த மதிப்பு மூன்றாயிரம் திர்ஹத்துக்கு உள்ள இருக்கணும். அதே போல இருநூறு சிகரெட்டுகள் வரைக்கும்னா வரி கிடையாது. அதுக்கு மேல இருந்தா வரி கட்டணும். முக்கியமா போதைப் பொருட்கள், வெற்றிலை, பான் மற்றும் பழைய டயர்களை கொண்டு வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தவிர மருந்துகள் அல்லது செல்ல பிராணிகளை கொண்டு வர அந்தந்த அமைச்சகத்தின் முன் அனுமதி, ப்ரையர் அப்ரூவல் கட்டாயம். இந்த விதிமுறைகள் எல்லாம் முன்னதாகவே நடைமுறையில் உள்ளது. ஆனால் இப்பொழுது இது கடுமையாக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை மதிச்சு நடப்போம், அபராதத்தை தவிர்ப்போம். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.